யாழ்ப்பாணம் சுண்டிக்குடி கச்சேரி கிழக்கு ஒழுங்கையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் Canada வான்கூவரை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Sinnathurai Vijayaratnam அவர்கள் 30/6/2025 திங்கட்கிழமை அன்று Vancouver நகரில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகநாதர் சின்னத்துரை மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நமச்சிவாயம் காந்தர் சிவவாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், தையல் நாயகி அவர்களது ஆருயிர் கணவரும், புஷ்பலதா, விஜயரூபன், தாரணி, வாசுகி ஆகியோரது பாசமிகு தந்தையும், கணேசானந்தா, ரேணுகா, தர்ஷன், பவா ஆகியோரின் அன்பு மாமனாரும், லாவண்யா, லக்ஷனா, லக்ஷமி, விபிஷா, அஸ்வீனா, அஜிஸ், டினாக்ஷன், ஜெசிகா, ஜிஷாந்த் ஆகியோரது ஆசை பேரனும், காலம் சென்றவர்களான கைலாச பிள்ளை பொன்னுத்துரை, மனோன்மணி, வரதராஜா மற்றும் தவலட்சுமி ஆகியோரது அன்பு சகோதரரும், வான்கூவரில் வசிக்கும் யோகரட்னம், யோக மனோகரன், ஜெயமனோகரி, தர்மரட்னம், ஸ்ரீகரன், ரவீந்திரன், மஞ்சுளா, ஷியாமளா, கங்காதரன், பாஸ்கரன் ஆகியோரின் தாய் மாமனாரும், வான்கூவரில் வசிக்கும் நாகேஸ்வரன், நாகேஸ்வரி, ரதி, வாசன், கேதீஸ்வரன், சுபாஷ், ரவி, குமார் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.